மதுராவை போல் அலி கொமேனியை கைது செய்ய திட்டம். டென் சி செவன்டீன் விமானங்களை அனுப்பிய அமெரிக்கா. கடந்த ஜனவரி மூன்றாம் தேதி வெனிசுலா மீது தாக்குதல் நடத்திய அமெரிக்க ராணுவம் வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரா மற்றும் அவரது மனைவியை கைது செய்து அமெரிக்காவுக்கு கொண்டு சென்று சிறையில் அடைத்தது. ஒரு நாட்டின் ராணுவம் இன்னொரு நாட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து ஜனாதிபதியை கைது செய்துள்ள சம்பவத்திற்கு ரஷ்யா, சீனா, ஈரான் உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் வெனிசுலாவை போல் ஈரான் விவகாரத்திலும் அமெரிக்கா தலையிட திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஈரானில் அதிகரித்து வரும் பணவீக்கம் மற்றும் ரியாலின் மதிப்பு குறைந்து வருவதை கண்டித்து கடந்த பத்து நாட்களாக ஈரானில் இருநூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான இடங்களில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் தற்போது வரை முப்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த சூழலில் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவளித்து அதன் மூலம் ஈரானின் ஆட்சி மாற்றத்தை மேற்கொள்ளும் வகையில் அமெரிக்கா தலையீடு செய்யவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. போராட்டக்காரர்களை ஈரான் அரசு கொன்றால் அமெரிக்கா இந்த விவகாரத்தில் தலையிடும் என trump சமீபத்தில் எச்சரிக்கை விடுத்திருந்தார். மேலும் மேக் ஈரான் கிரேட் எகெயின் என்ற வாசகம் பொறிக்கப்பட்ட தொப்பியுடன் trump உள்ள புகைப்படங்கள் இணையதளத்தில் வைரலாகியுள்ளது. இந்த சூழலில் வழக்கத்துக்கு மாறாக அமெரிக்கா தனது டென் சி செவன்டீன் விமானங்களை பிரித்தானியாவின் உள்ள ஆர்ஏஎஃப் ஃபேர்போர்ட் மற்றும் ஆர்ஏஎஃப் மில்டன் ஹால் இராணுவ தளத்திற்கு அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடைசியாக ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையேயான பன்னெண்டு நாள் போரின் போது அமெரிக்கா ஈரான் அணுசக்தி நிலையங்கள் மீது பி டூ குண்டுவீச்சு விமானங்கள் தாக்கிய போது இதேபோல் சி செவன்டீன் விமானங்களை இந்த தளத்தில் அதிகப்படுத்தியது. வெனிசுலாவின் மதுராவை போல் கைது செய்ய அமெரிக்க பிரிவு இந்த தளத்தில் இருக்க வாய்ப்புள்ளதாகவும் அதன் பிரிவு ஈரான் உச்ச தலைவர் அலி கமேனியை கைது செய்ய வாய்ப்புள்ளதாகவும் யூகம் எழுந்துள்ளது. முன்னதாக ஈரான் இஸ்ரேல் போரின் போது அலி கமேனியை கைது செய்வது எங்களுக்கு பெரிய விஷயமில்லை என trump கூறியிருந்தார். அதேபோல இராணுவத்தால் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு போராட்டம் தீவிரமடைந்தால் தனது குடும்பத்தினர் மற்றும் நெருங்கிய கூட்டாளிகளுடன் ரஷ்யாவுக்கு தப்பி செல்லும் திட்டத்தை கமேனி வைத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் வெனிசுலாவை போல ஈரானை அவ்வளவு எளிதில் வீழ்த்திவிட முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது.